குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். உலகமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற திருப்பூர் சகோதரி நேயர்களுக்கு அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இந்த விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 மணிக்கு சூரிய உதயாதி நாளிகை 34:38க்கு திருக்கணிதப்படி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. இந்த ராகு கேது பயிற்சியால் ரிஷப ராசிக்கு என்னென்ன பலனை தரப்போகிறார்கள் அப்படிங்கிறத நான் ரிஷப ராசிக்கு பேசுகிறேன். அதாவது காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷப ராசி நேயர்கள் நல்ல ஒரு கலகலப்பான ஒரு அழகான முகத்தோற்றம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த ரிஷப ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவரை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் 10ஆம் இடத்திற்கும், 5ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் 4ஆம் இடத்துக்கும் பயிற்சியாக உள்ளார்கள். பொதுவாக அந்த ரிஷப ராசியில கார்த்திகை 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்களும், மிருகசீரிடம் 1, 2 பாதங்களும் உள்ளது. அப்ப இந்த அனைத்து நட்சத்திரக்காரங்களுக்கும் ரிஷபராசி பலன்தான் இது. அப்ப இந்த ராகு பகவான் இதுவரை 11ஆம் இடத்துல வந்து நிறைய லாபங்களை கொடுத்துட்டு இருந்தாருன்னே சொல்லலாம். இப்ப 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகியிருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அப்ப இந்த ராகுங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தந்தையோட கர்ம பதிவு தான் இந்த ராகு. அதாவது நம்ம தந்தை வழி தாத்தா பாட்டியை சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அதே போல கேது பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாய் வழி கர்ம பதிவு மற்றும்
தாய் வழி தாத்தா பாட்டிகளை சொல்லக்கூடியது யாருன்னு
பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவான்.
இந்த ராகு கேது பகவான்கள் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப நம்ம செய்கிற கர்ம வினைகளுக்கேற்ப பலனை அவங்க ஒரு வீட்டுக்கு மாறுறப்ப பலனை தரக்கூடியவங்க அந்த ராகு கேது பகவான்கள். அப்பேற்பட்ட அந்த ராகு கேது பகவான்கள் ரிஷப ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் பயிற்சியாகி பல தொழில்களை தர உள்ளார்னே சொல்லலாம். அதாவது அவரோட பார்வை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்து மேலே விழுகிறது, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்து மேலையும் விழுகிறது, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்து மேலையும் ராகு பகவான் பார்வை விழுகிறது. அப்போ உங்களுக்கு இரண்டாவது தொழிலை, இரண்டாவது முதலீடு மூலம் வருமானம் இதெல்லாமே தரக்கூடியது.
அதே போல தொழில அடுத்தடுத்த கிளைகளை நிறுவுறது, வெளியூர் வெளிநாடு இதெல்லாமே உங்களுக்கு தொழில ஏற்படுத்தி கொடுக்கறது, இதெல்லாமே ராகு பகவானின் பிரம்மாண்டத்தை கொடுக்கும். அப்படிங்கிறப்ப இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ராகுங்கிறது போகக்காரகன். பெருசா ஆசைப்பட்டு பெருசா நீங்க ஆசைப்பட்டு அதுல ஏதாவது விடயங்களை கொடுத்துரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க கொஞ்சம் ஆசைகளை குறைத்து கொண்டு நீங்க தொழில ஈடுபாடு பண்றது கொஞ்சம் சிறப்பு. அதே போல உங்களுக்கு தந்தை வழி கர்மா இப்ப தொடரும். அதாவது தந்தை வழியில உங்களுக்கு கர்ம செலவுகள் இப்ப நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல உங்களுக்கு பூர்வீகத்துல இதுவரைய இந்த வீடு இந்த பிரச்சனை பூர்வீகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டம் ஒரு தீர்வுக்கு வருதுன்னே சொல்லலாம். இப்ப ராகு பகவான் கும்ப ராசியில பயிற்சி ஆகிறதுனால இப்ப சனி பகவானோட வீட்டுல அவர் போறாரு. அப்ப சனி பகவான் கர்மக்காரகன் அப்படிங்கிறப்ப இந்த சனி பகவான் வீட்டுல ராகு பகவான் செல்றப்ப அவரோட சொந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரமும் அங்க இருக்குது. அப்படிங்கிறப்ப நீங்க ஒரு கர்ம காரியங்கள்ல உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யறது உங்களுக்கு நிறைய தாக்கத்தை கொடுக்காது. உங்களோட கெடு பலன்களை குறைத்து கொள்ளலாம் அப்படின்னே சொல்லலாம். இப்ப சதயம் என்றால் 100% வெற்றி அப்படிங்கிறப்ப நீங்க உங்க ஆசைகளை குறைத்து கொண்டு தொழில முழு ஈடுபாடோடு செய்து வந்தா கண்டிப்பா உங்களுக்கு 100% வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல இப்ப கேது பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து நிறைய தடைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. அதாவது பாத்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்துல பிள்ளைகளை சொன்ன பேச்சு கேட்காம, குழந்தைகள் உங்க சொன்ன பேச்சு கேட்காம, மற்றும் இந்த டீனேஜில் உள்ளவங்களுக்கு காதல்ல ஒரு தடை, இதெல்லாமே நிறைய கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பூர்வீகத்துல நிறைய தடைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப தற்போது 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்படிங்கிறப்ப அப்ப 4ஆம் இடம்ங்கிறது ஆள் மனதுன்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப அந்த இடத்துக்கு கேது பகவான் பயிற்சி ஆகிறப்ப உங்களோட மனதை வந்து தூய்மைப்படுத்துவார்னே சொல்லலாம். அதே போல அவரோட பார்வை உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துல விழுகுது. வருமானத்துல கொஞ்சம் தடைகளை கொடுப்பாரு. இருந்தாலும் நீங்க பேச்சால, அதாவது ஜோதிடம், ஒரு ஆன்மீக லைன்ல நீங்க வந்து பேசி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இருந்தாலும் வருமானம் கொஞ்சம் தடைகளை கொடுப்பாருன்னே சொல்லலாம். அதே போல அவர் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்படிங்கிறப்ப 6ஆம் இடங்கிறது வேலை, வெற்றி இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்ப இந்த வேலைங்கிறது நீங்க இருக்கிற இடத்துல வேலையில வந்து கொஞ்சம் உங்களோட உயர் அதிகாரி மூலியமா உங்களுக்கு பிரச்சனைகளை சந்திக்கலாம். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் அங்க பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா இப்ப வந்து நீங்க ஒரு இடமாற்றம், வேலையில இடமாற்றம் கொடுக்குறப்ப உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. அதனால இருக்க வேலையை தக்க வைத்துட்டு அதுக்கு பிறகு நீங்க வேலை தேடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இருக்க வேலையை யாரும் விட்டுறாதீங்க,
அடுத்த வேலையை நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு வேறு வேலை.
தேடுங்க. ஏன்னா உங்களுக்கு வேலையில சில பிரச்சனைகளை கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாம். அதே போல உங்களுக்கு வந்து இப்போ கேது பகவான் பயிற்சியால வந்து வீடு அப்படிங்கிறப்ப அந்த வீடு வந்து ஒரு தடைகளை கொடுத்தோம். இப்ப வீடு கட்ட ஆரம்பிக்கிறவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப இந்த ராகு கேது பயிற்சி உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு பூர்வீகத்துல இல்ல வீட்டுல ஒரு தடைகளை கொடுக்கும். இதெல்லாமே நீங்க வழிபாடு மூலியமா அந்த தடைகளை நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி நீங்க தடைகளை நிவர்த்தி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேது ஆன்மீக கிரகம் சூரியனோட வீட்டுல போறாரு அப்படிங்கிறப்ப நீங்க சித்தர் வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா அந்த தடைகள்லாம் நிவர்த்தி ஆகும். ஏன்னு பாத்தீங்கன்னா கேதுங்கிறது ஆசைக்கெல்லாம் அப்பாற்பட்ட கிரகம். அப்ப நீங்க இந்த சன்னியாசிகளுக்கு காவி உடை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து நீங்க சித்தர் வழிபாடு செய்யறது உங்களுக்கு, ஏன்னா அவர் வந்து 7ஆம் பார்வையா 10ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்ப ஜீவ சமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப கண்டிப்பா உங்களுக்கு அந்த தடைகள்,
அதாவது சூரியனோட வீட்டில் வராது. அதனால என்ற மந்திரத்தை கூட நீங்கள் 108 தினமெல்லாம் சொல்லி கண்டிப்பாக கேது பகவானால உங்களுக்கு தடைகள் ஏற்பட்டாலும் அது விலகும்.
ஓம் நம சொல்லுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே போல ராகு பகவான் கூடிய வழிபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு மதம் மாறி, அதாவது மாற்று மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்கா வழிபாடு இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை தரும். இப்ப ராகு பகவான் கும்பராசியில இருக்காரு இல்லையா, சனி பகவான் வீட்டுல அப்படிங்கிறப்ப சனி பகவான் அப்படின்னாலே பெருங்கூட்டம் சொல்லலாம். அப்ப இந்த ராகு பகவான் அங்க
பகவான் வீட்டில் போகிறப்ப நீங்கள் கும்பாபிஷேகத்தில்
பெரும் கூட்டம் ஏற்படும். அந்த கும்பாபிஷேகத்துல நீங்க கலந்துக்கிறது உங்களுக்கு பிரச்சனையை கொஞ்சம் கம்மி பண்ணும். அதே போல கும்பாபிஷேகத்துக்கு நீங்க அந்த யாகங்கள் வளர்க்கக்கூடிய அந்த யாகத்துக்கு நீங்க பூஜை
வாங்கி அந்த வேர்கள், அதாவது யாக சமித்துக்கள் இதெல்லாம் வாங்கி நீங்கள் அந்த யாகத்துக்கு கொடுக்கறது
உங்களுக்கு பல வெற்றிகளை உருவாக்கி தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேது பகவான் அப்படிங்கிறப்ப நீங்க கொஞ்சம் உங்க ஆசைகளை குறைத்து கொள்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். இப்ப வீடு கட்ட ஆசை அப்படிங்கிறப்ப 7ஆம் இடத்துல, அதாவது 10ஆம் இடத்துல இருந்து ராகு 4ஆம் இடத்தை பாப்பாரு 7ஆம் பார்வையா. அப்ப பிரம்மாண்டமா நீங்க வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. இருந்தாலும் உங்க தகுதிக்கு என்ன இருக்கோ, கைக்கேத்த வீக்கம் அப்படிங்கிற மாதிரி, உங்க விரலுக்கேத்த வீக்கம் அப்படிங்கிற மாதிரி உங்க தகுதிக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நீங்க கட்ட ஆரம்பிங்க. கண்டிப்பா அந்த வீடு பிரச்சனை இல்லாம முடியும். அதை விட்டு ஒரு ஆசையை அதிகப்படுத்தி ரொம்ப பிரம்மாண்டமா செய்யணும் அப்படின்னு நீங்க ஏதாவது கடன் கிடன் வாங்கி ஏதாச்சும் நீங்க பெரிய லெவல்ல பண்றப்ப கண்டிப்பா உங்களுக்கு அங்க ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதனால நீங்க உங்க ஆசைகளை கொஞ்சம் குறைத்து கொண்டு கண்டிப்பா நீங்க சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு மற்றும் சிவன் ஆலயங்கள் சென்று தரிசிப்பது, தர்கா வழிபாடு, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி
கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த ராகு கேது பகவான்கள்
கடந்த இன்னும் 1.5 வருஷத்துக்கு உங்கள் ராசிக்கு 4, 10ஆம் வீடுகளை இருந்து உங்களுக்கு இந்த பலன்களை கொடுக்க இருக்காங்க. அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்க உங்களை வந்து மாத்திக்கிட்டு நீங்க அவங்கள வழிபாடு பண்ணுங்க. அதாவது ராகு பகவான் வந்து சனி பகவான் வீட்டுல இருக்கிறதுனால நீங்க சனிக்கிழமை அந்த ராகு வேலையில போய் சனி பகவானுக்கு தீபம் போட்டுவாங்க, நல்லெண்ணெய் தீபம் போட்டுவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ராகு பகவான் தாக்கம் குறையும். அதே போல சிவன் ஆலயம் சென்று நீங்க சித்தர் வழிபாடும் எடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா கேது பகவானன் உங்களுக்கு தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லி என்னோட இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த திருப்பூர் சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.